ஒரு அறிஞர் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருது. உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நெஞ்சு வலிக்குது சீக்கிரமா வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதுக்கு அந்த டாக்டர் சொன்னாராம், இல்லைங்க நான் கிளினிக்ல இருக்கேன், நிறைய பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க, அப்படிலாம் வந்துட முடியாது, நீங்க வேணா கிளினிக் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ அந்த அறிஞர் சொன்னாராம், இல்லைங்க என்னால் எந்திரிச்சு நிற்க கூட முடியலை, நடக்க முடியல, ஏன் எனக்கு ஒரு காஃபி கூட என்னால் போட்டுக்க முடியல, தயவு செஞ்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அந்த டாக்டரும் வயசானவர் தான், அங்கேருந்து கிளம்பி வராரு. வந்தால் இந்த அறிஞர் வந்து வீட்டோட மாடியில இருந்திருக்காரு. இந்த மருத்துவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படி ஏறுறாரு. ஏறும்போது இவருக்கு நெஞ்சு வலி வந்துருது. ஐயோன்னு கத்திட்டு உக்காந்துடுறாரு. உடனே இந்த அறிஞர் ஓட்டமா ஓடியாராரு. என்னாச்சு என்னாச்சுன்னு, இல்லைங்க எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு டாக்டர் சொல்றாரு. உடனே இந்த அறிஞர் ஓடி போய் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்து நெஞ்சை தடவி விட்டுட்டே இருக்காரு ஒரு அரை மணி நேரமா. இப்போ அந்த டாக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா டக்குனு ஒரு பில்லு எழுதி இந்தாங்க இந்த பில்லை கட்டுங்க அப்படின்னு இருக்காரு. இந்த அறிஞருக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க நீங்க எனக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ணல, பத்த வரைக்கும் நான் தான் உங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கிட்ட பில்லு கேட்குறீங்களே என்ன கதைன்னு அந்த அறிஞர் கேட்கிறாரு. அப்போ அந்த டாக்டர் சொன்னாராம், என்கிட்ட என்ன சொன்னீங்க, உங்களால எந்திரிச்சு நடக்க முடியலன்னு சொன்னீங்க, ஒரு காஃபி கூட போட முடியலன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப நீங்க எந்திரிச்சு போய் ஒரு காஃபி போட கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, ஒரு அரை மணி நேரமா என் பக்கத்திலே நின்றுட்டு இருக்கீங்க, இது பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஏன்னா அவர் முதல்ல உங்களோட கஷ்டத்தை மட்டுமே பார்க்கும்போது உங்களுக்கு அது பெருசா தெரிஞ்சிச்சு, இப்ப என் கஷ்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உங்க கஷ்டம் சின்னதா தெரியுதுன்னு சொன்னாராம். உண்மைதான் இல்லையா?